வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து முசுமுசுக்கையினுடைய பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தொண்டை வலி, சளி பிடிச்சிட்ருக்கும். தொண்டையில் அப்படியே சளி இருக்கிற மாதிரியே இருக்கும். எப்போ பாரு கரகரன்னு நம்ம எப்போ பாரு அதை நம்ம தொண்டையை வந்து நம்ம நார்மலாக வச்சு பேச முடியாது, ஒரு மாதிரியாக இருக்கும். அங்கே இரிட்டேட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும், கரகரப்பாக இருக்கும், வலி இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்க வந்து முசுமுசுக்கையை வந்து கேழ்வரகு மாவு இருக்குங்களா, கேவுரு மாவு சொல்லுவோம் இல்லையா, அந்த கேழ்வரகு மாவில் அடை மாதிரி இந்த முசுமுசுக்கையை வந்து பொடியாக அரிஞ்சு போட்டு அதை அடை மாதிரி தட்டலாம். முருங்கைக்கீரை போட்டு தட்டுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக முசுமுசுக்கை இலையை போட்டு அடையாகவும் தட்டி சாப்பிடலாம். அதுக்கப்புறமா இந்த முசுமுசுக்கையை வந்துட்டு நம்ம அரைச்சி தோசை மாவில் கலந்து தோசையாகவும் ஊற்றி சாப்பிட்லாம். அப்படி நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தொண்டை வலி, தொண்டையில் சளி பிடிச்சிட்டு கரகரப்பு எல்லாமே நீங்கிடும். இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா உங்களுக்கு பலன் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.